அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அழகான கதை. ஒரு நாட்டில் ஒரு பேரரசன் வந்து எதிரி நாட்டை வென்று அங்கிருந்து நிறைய ரத்தினங்கள் இதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் எடுத்துட்டு தன் நாட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கான். இந்த போர்ல நிறைய பேர் உடல் காயங்களும் நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஆனாலும் இவர் வெற்றி அடைஞ்சதை கொண்டாடும் விதமாக அந்த ஊர்ல ஒரே கொண்டாட்டமா இருக்கணும்னு அந்த ராஜா நினைக்கிறாரு. ஆனால் அந்த ஊர்ல அதுக்கு மாறா பெரிய அளவில் கொண்டாட்டம் இல்லை. இப்போ இதை சரி செய்யறதுக்கு வந்து புத்த பிக்ஷுவை வந்து ஒருத்தரை அந்த அந்த அரசவை இதுக்கான ஒரு இடங்களுக்கெல்லாம் அந்த ஊருக்கு வந்து அவர் அனுப்புறார். அனுப்பி நீங்கள் தான் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த சமாதானப்படுத்துறதுக்கு அந்த புத்த பிக்கு போய் அவங்கள எல்லாரையும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி பண்றாரு. பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் வந்து அந்த அரசவைக்கு வராரு. வரும்போது ராஜா வந்து எழுந்து மரியாதை கொடுத்து, ஏன்னா அவர் எவ்வளோ ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அந்த மக்களை தேத்திருக்காருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவருக்கு மரியாதை செய்கிற மாதிரி அவங்களோட எந்த ஊர்லேருந்து எடுத்து வந்த அந்த ரத்தினங்கள்லாம் கூப்பிட்டு காட்டுறாரு. இங்கே பாருங்க, இதெல்லாம் எனக்கு அந்த ஊர்லேருந்து நான் எனக்கு கிடைச்சிது அப்படிலாம் சொல்கிறாரு. அதில் ஒரு பெரிய ஒரு வைரத்தை காட்டுறாரு. இந்த விலை உயர்ந்த வைரம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு, இது வந்து பல கோடி பெறும், இது வந்து என் மக்களோட ஏழ்மையை வந்து விரட்டிடும் அப்படின்னா, அப்படியான்னு இவர் புத்த பிக்ஷு அமைதியா அப்படியா அப்படின்னு மட்டும் சொல்றாரு. ஆனா அவர் உடனே அரசர் உடனே சொல்றாரு, இது வந்து ஏழ்மையை போக்கும், ஆனா அதே நேரத்தில் இதை நான் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப செலவு பண்ணணும், காவலாளியை போடணும், இரவும் பகலும் அதை பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கலைன்னா இதை யாராவது கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. என்கிட்ட என்ன உயர்ந்த வைரமா இருந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு நான் அதை விடவும் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு புத்த பிக்ஷு சிரிச்சுட்டே சொல்றாரு, அதுக்கேன்பா அவ்வளோ கஷ்டப்படுறது, கொள்ளையடிக்க முடியாத கல்லே உங்க ஊர்ல இருக்கு, அதை நீ விட்டுட்டு நீ ஏன் கொள்ளையடிக்கக்கூடிய கல்லை எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னா அவருக்கு ஆச்சரியம் ராஜாக்கு, இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு. சரி நீ வா என் கூடன்னு சொல்லி அந்த புத்த பிக்கு வந்து அவரை கூட்டிட்டு அந்த ஊர் உள்ள போறாரு. அந்த ஊர் உள்ள போகும்போது ஒரு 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 குடிசையில ஒரு பாட்டி வந்து அரிசி அரைக்கிற அந்த மாவு அரைக்கிற கல் எந்திரத்தை வச்சு அரைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்ற, இந்த கல்லுல வரக்கூடிய இதை வந்து இந்த வருமானம் வந்து இந்த பாட்டியை காப்பாத்திட்டு இருக்கு. ஒரு கல் வந்து ஒரு பாட்டியும் காப்பாத்துது, அதுக்கான நீ வந்து பாதுகாக்கிறதுக்கு நீ செலவு எதுவும் செய்ய தேவையில்ல, அதை யாரும் எடுக்கவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் அதுல இருந்து வருமானம் வருது. அப்ப இதுல எது உயர்ந்த கல் சொல்லு அப்படின்றாரு.
உடனே ராஜாக்கு ஒரு பக்கம் யோசனை இருக்கு, ஒரு பக்கம் அதை பற்றி சிந்திக்கிறாரு. இந்த கதையில நம்ம ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும்னா உண்மையா பாருங்களேன், நிறைய பேர் நம்ம வந்து இந்த நகைகளை வந்து நம்ம நிறைய இடங்களுக்கு ரொம்ப அதிகமாக போட்டுட்டு போயிட்டு அது பத்திரமா இருக்கணும்னு நினச்சி அதை பாதுகாக்கிறதுக்கே உங்களுடைய அந்த இடத்துல அந்த சந்தோஷத்தை நிறைய மிஸ் பண்ணுவோம். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு ஒரு நாள் சப்போஸ் தங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த நகையை எங்கே வச்சோம் ஏது வச்சோம் பத்திரமா வைக்கணுமே அந்த எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டுங்களில் கூட ஒரு நிம்மதியான உறக்கமோ அந்த மாதிரிலாம் இருக்குமான்னு பார்த்தா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். எங்கேயாச்சும் நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய கவனம் ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம என்னவோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம், ஆனால் பார்த்தீங்கன்னா அதை பாதுகாக்கிறதுக்கு இப்போல்லாம் லாக்கர்ஸு, பேங்க் லாக்கர் அதில் வைக்கிறதுக்கும் மந்த்லி ஏதோ ஒன்று பே பண்ணணும் தானே. அப்போது ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை கூட பாதுகாக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஆனால் எங்கே சந்தோஷம் கிடைக்குது, எதில் நமக்கு வந்து நமக்கு அதுக்கான விஷயம் கிடைக்குதுன்றதை வந்து நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய தருணங்கள் தான். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.